அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நல்வழி பாடல் முப்பத்தி இரண்டு. பாடல் தலைப்பு நல்ல அறச்செயல். பாடல்: ஆறு இடும் மேடும் மடுவும் போலாம் செல்வம் மாறிடும் ஏறிடும் மாநிலத்தீர். சோறு இடும் தண்ணீரும் வாழும் தர்மமுமே சார்பாக உன் நீர்மை வீறும் உயர்ந்து. பாடல் விளக்கம்: இந்த மாம்பெரும் உலகில் வாழ்கின்றவர்களே, ஆற்று வெள்ளத்தினால் ஏற்படுகின்ற மேடு பள்ளத்தைப் போல நாம் தேடும் செல்வமானது வளர்வதும் குறைவதுமாக இருக்கும். அதனால் உங்களை நாடி வருபவர்களுக்கு உண்ண உணவு அளியுங்கள், பருக நல்ல நீரை கொடுங்கள். இவ்வாறான நல்ல அற செயலால் உங்கள் மனம் தூய்மையானதாக விளங்கும் என்கிறது இப்பாடலின் விளக்கம். பாடல் முப்பத்தி மூன்று. எவரையும் வெல்லலாம் என்பது தலைப்பு. பாடல்: வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், வேழத்தில் பட்டுருவும் கோல் பஞ்சில் பாயாது. நெட்டிரும்பு பாறைக்கு நெக்குவிடா பாறை பசுமரத்தின் வேருக்கு நெக்குவிடும். பாடல் விளக்கம்: பெரிய யானையின் உடம்பில் பாயும் அம்பானது பஞ்சு பொதிக்குள் ஊடுருவாது. கடுமையான கடப்பாறையினால் பிளக்க முடியாத கருங்கற்பாறையானது பசுமையான மெல்லிய மரத்தின் வேருக்கு பிளந்து கொடுக்கும். கடுமையான சொற்களால் எவர் மனதையும் நாம் கவர முடியாது. இனிமையான சொற்களால் மட்டுமே எவரையும் நாம் வெல்ல முடியும் என்பது இப்பாடலின் விளக்கம். நன்றி. இரா Kalaiyarasi, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.